பேருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்காம வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பனிஷ்மெண்ட் கொடுத்த பிக் பாஸ்ன்னு சொல்லி பிக் பாஸ் மேலேயே கேஸ் போட்டார் கன்ஃபெஷன் ரூமில். ஏன்னா அதோட ப்ராசஸ் என்னன்னா, யார் என்ன கேஸ் போட போறீங்கன்னு கன்ஃபெஷன் ரூமில் போய் அங்கே ஒரு ஒயிட் பேப்பர் இருக்குது, அதில் எழுதி கொடுக்கணும். அதை எழுதிட்டு ஐ மீன் அதை எழுதிட்டு அங்கேயே படித்து காட்டணும். கன்ஃபெஷன் ரூமில் தனித்தனியாக போய் படித்து காட்டணும். இதில் எது அப்ரூவ் ஆகும் ஆகாதுன்னு அவங்க சொல்லுவாங்கன்னா, இதில் Vinoth கேஸ் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. ஏன்னா பிக் பாஸ் நீங்கள் இந்த சீசனை இப்படி கொண்டு போனால் உங்களுக்கு தான் இப்போ ஆப்பு. இப்போ கண்டஸ்டன்ஸ் ஒழுங்காக ப்ளே பண்ணலன்றது விஷயம் இல்லை. எப்படிப்பட்ட கண்டஸ்டன்ஸ் அரோரா மாதிரி திவாகர் மாதிரிலாம் நீங்கள் உள்ளே போட்டிங்கன்னா உங்களுக்கு இது தேவைதான். டிஆர்பிக்காக தானே உள்ளே போட்டீங்க, இப்போ அதே டிஆர்பிக்காக இதையும் வாங்கி கட்டிக்கோங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. பாரு கேமே நீங்கள் டிஆர்பிக்காக தானே முதல்ல அஞ்சு வாரம் அந்த பொண்ணை அடிக்கும் போது எல்லாரும் டாக்ஸிக்காக அவளை மட்டும் அட்டாக் பண்ணும்போது நாங்கள் பாரு ஃபேன்ஸ் எப்படி உருவானோம்? அவர் விக்டிமா இருக்கிற இடத்துல தானே உருவானோம். இவனுங்க எல்லாம் அவளை டார்கெட் பண்ணும்போது தானே உருவாகணும். அப்போ அவளை அப்போ அங்கே உங்களுக்கு என்ன கிடைச்சது? எதுக்காக நீங்கள் அதை அந்த டாக்ஸிக்கை வளர விட்டீங்க? எதுக்காக அந்த டாக்ஸிக்கை நீங்கள் கேள்வியே கேட்கல? எதுக்காக மற்ற கேம் ஆடுற ஆடாதவங்களெல்லாம் உள்ளே வச்சு மிக்சர் கண்டென்ட் எல்லாம் உள்ளே வச்சு இவளை அட்டாக் பண்ணுறதுக்காக மட்டுமே எல்லாத்துக்கும் வந்து கும்பல் செட் பண்ணீங்க, குரூப்பிசம் செட் பண்ணீங்க கனி குரூப்க்கு. அப்போ உங்களுக்கு அந்த டிஆர்பி நல்லா இருந்ததுல்ல. ஸோ அதே டிஆர்பிக்காக இப்போ வந்துட்டு அவ அவ வந்துட்டு பொறுமையாயிட்டா. இப்போ நான் ஃபர்ஸ்ட் நான் வந்து ட்ரிகர் ஆகிட்டு ஒரு கண்டென்ட் கொடுத்தேன், இப்போ சட்டில் ஆகிட்டு ஒரு கண்டென்ட் கொடுக்குறேன். ஆனாலும் நான் கேம் ஆடணும், எப்படி ஆடுறது, வேற விதமாக இன்ட்ரெஸ்டிங்காக ஆடுறேன், பிக் பாஸ் கூட ஆடுறேன் அப்படின்ற மாதிரி ரூல்ஸ் வந்து நாங்கள் தெரியாமல் பண்ணோம்னு அவள் சொல்லவே இல்லை, தெரிஞ்சுதான் பண்ணணும்னு சொல்கிறான். ஸோ இந்த இடத்துல ஆதிரை வந்து வினோத்தை பற்றி சொல்லி வினோத்துக்கு எப்படி டைட்டில் வின்னிங் கொடுப்பீங்க, ஒரு பேசுறது செய்யறதுன்றது மட்டும் கொடுத்துருவீங்களான்னு சொல்கிற விஷயங்கள் தான் அங்கே வருது. அந்த ரெண்டு கேஸ் தான் வந்துட்டு இப்போ அட்ரஸ் பண்ணப்படுதுன்னா முக்கியமாக Vinoth ஆதிரை தான். ஸோ ஆதிரை இப்போ ஃபர்ஸ்ட் இன்னொரு கேஸ் வந்துச்சு இல்லைங்களா, பிக் பாஸ் மேலேயே கேஸ் போட்டது, எங்கள் ஃபுட்டை எங்க கட் பண்ணுங்க அவங்க ரெண்டு பேர் செஞ்ச தப்புக்கு அப்படின்னும் போது உடனே யோசிச்சார். அதான் சொன்னேன், Vinoth வந்து தெளிவாக பேசுவார், ஆனால் அதில் கான்ஃபிடன்ஸ் இருக்காது, கொஞ்சம் செல்ஃப் டவுட்குள்ளே மாட்டிக்குவார். ஸோ பிக் பாஸ் ஓகேவா இந்த கேஸு, அந்த ஃபுட்டு விஷயத்தில் வந்து எங் அவங்க செஞ்ச தப்புக்கு எங்களுக்குலாம் எதுக்கு பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது பிக் பாஸ் கொஞ்சம் ஐ மீன் எனக்கு தெரிஞ்ச அவர் அவரோட மைண்ட் வைஸ் என்ன இருக்குன்னா மைக்கு கழட்டி வச்சுட்டு அவரும் சிரிச்சு தான் இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்டா உங்களை உங்களுக்குள்ளே சண்டை போட்டு முட்டி மோதிக்கோங்கடான்னா நீங்கள் என்கிட்டயே வந்து முட்டுறீங்களேடா, எனக்கே ஆப் அடிச்சிருவீங்க போல இருக்கு. ஏற்கனவே மக்கள் ஒரு ஆப் அடிச்சிட்டு தான் இருக்காங்க இந்த சீசன் அட்டர் ஃப்ளாப் அட்டர் ஃப்ளாப்னு. இதில் இந்த கேஸு இந்த கோர்ட்டு கண்டென்ட்டை வச்சு நான் வந்து டிஆர்பி ஏற்றலான்னு பார்த்தா நீ என்ன உள்ள விட்டுருவ, இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே அப்படின்ற மாதிரி நான் சிரிச்சுதான் இருப்பாருன்னு நினைக்கிறேன் பிக் பாஸ். ஸோ வந்துட்டு அப்புறம் ஒரு நிமிஷம் இரு, நான் நான் என் லாயர்கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் இது இது வந்து பிக் பாஸ் மேலேயே போடுற கேஸு, அதனால செல்லுபடி ஆகாது. ஏன்பா நீங்கள் தானே ஷோ நடத்துறீங்க, வாங்கிக்கோங்களேன் கொஞ்சம் கேஸையும் தான், ஏன் எல்லா கேஸையும் அந்த பொண்ணு பேர்லேயே எழுதுவீங்களா, நீங்களும் கொஞ்சம் கேஸ் வாங்கிக்கோங்க, உங்கள் ஹோஸ்ட்டுக்கும் ரெண்டு கேஸ் கொடுங்க. அவரும் எவிக்டா எப்பயோ வெளில போயிருக்க வேண்டிய கண்டஸ்டன்ட் தான், நாமினேஷன்லேயே வர மாட்டாரு, எவிக்டும் ஆக மாட்டாரு. சார் அட்லீஸ்ட் கேஸ் போட்டாச்சும் வந்து என்ன சொல்றது கதைக்குள்ள கொஞ்சம் கண்டென்ட் கொடுக்க இழுத்துட்டு வரலான்னு பார்த்தா உங்க மேலே இருக்க கேஸை நீங்கள் த தள்ளுபடி பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி அது காமெடியாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அப்போ வேற கேஸ் எது, ஏன்னா மூணு கேஸ் ஒருத்தர் மினிமம் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரி அப்போ வேற என்ன கேஸ்